ஸ்மால் ஃபிஷ்னு சொன்னேன்னா பிக் கை காமிக்கணும். ஓகேயா? கரெக்டா ஏதாவது தப்பா பண்ணீங்கன்னா அவுட். சரியா? ரெடியா? ரெடியா? அவுட் ஆனா நேர்மையா வெளியே போயிடணும். எப்படி போகணும்? நேர்மையா போகணும். ரெடியா? ரெடி? Big fish. வா தம்பி, வா செல்ல குட்டி. அடி வாடி, நீ அவுட்டடி, வாடி. என்னடி இங்கிட்டு எங்க வா, நான் கரெக்டா தானே வச்சிருக்கேன், நீ பிக்கு தானே சொன்னேன். வாடி தங்கம். அவனால் ஏத்துக்கவே முடியல அவன் அவுட் ஆனது. வாடி தங்கம், நம்ம இங்க நின்னு கனெக்ட் பண்ணலாம். ஓகே, பிக் ஃபிஷ். எத்தனை பேர் எல்லாம் வந்துருங்க பார்க்கலாம். வாங்க வாங்க, நான் பார்த்துட்டேன், வாங்க சார், நான் பார்த்துட்டேன், வாங்க வாங்க. நீங்க சார் வாங்க சார், உங்க தான் வாங்க. அவுட்டுங்க. அப்படி போயிடலாமா? Good boy. Ready? அப்படி அங்க பார்த்து இல்லைங்க, எது என்னை பார்த்துட்டேன்னா எப்படி? பிக் ஃபிஷ் உசாரு. Small fish, big fish, big fish. வாங்க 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 தங்கங்களா. அவுட். நீ கரெக்டா தான்டா செஞ்ச, தப்பா? நல்ல பையன்டா. பெரிய கைத்தறி கொடுங்க, அவனே ஒத்துக்கிட்டான். Ready? Big fish, small fish, big fish, small fish, small fish. எத்தனை பேர்? வாச்சலம். Big fish, big fish, small fish, big fish, big fish, big fish. வா சாமி வா, வாடி தங்கம். Out. Come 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 come. Good girl. Magic சூப்பரா பண்ணீங்க. பிக் ஃபிஷ் வா சாமி. அடாடாடா. அப்படி முன்னாடி போயிடுங்க. அப்படி கொஞ்சம் தள்ளி வந்துருங்க. தம்பி ஏன் பின்னாடி போய் நின்னா தெரியக்கூடாதுன்னா இங்க வா, இப்படி வா. Okay, big fish, small fish, big fish, big fish. பாப்பா வாங்க, கை அசைச்சுக்குதா? கீழே பார்க்குற நீதான்டா. இப்படி போயிட்டு இப்படி வந்துச்சு. ஏய், எப்படி பாருங்க. Big fish, small fish, big fish, small fish, small fish. இத்தனை பேரு ஸ்மால் ஃபிஷ். ஏ வா தம்பி, என்ன அங்க வேடிக்கை பார்த்து நமக்கு தப்பா தான் பண்றோம். நவுது வாங்க. இல்ல ஸ்மால் ஃபிஷ் தானே சொன்னேன். ஸ்மால் ஃபிஷ் சொன்னா என்ன வைக்கணும்? ஆ, இந்த பாப்பா கரெக்டாக தான் வச்சா. நான் உங்களை பார்த்து நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நீங்க பிக் வச்சிருக்கீங்களா ஸ்மால் வச்சிருக்கீங்களா? ஸ்மாலா? ஏய் உனி வந்துருப்பா, நீ போடா தம்பி, நீ போடா உள்ள, நீ வா. இந்த லாஸ்ட் அவுட் ஆனது யாரு? ரெண்டு பேர். ரெடி? தள்ளி நில்லுங்க, எல்லாம் பின்னாடி வாங்க. கரெக்டாக பண்ணுங்க. ஓகே, கை நல்லா விரிக்கணும். ஆ, அப்பதான் அந்த பிக்குன்னு தெரியும். Okay, ready? Big fish, small fish, small fish.
Big fish, small fish, small fish. தம்பி வாங்க, சான்ஸ் கொடுத்து நம்ம இப்படிதான் அவுட் ஆக்குறது. பிக் ஃபிஷ் என்னடா என்னையே பார்த்துட்டு இருக்கேப்பா, அவுட்டு நின்றுக்கிட்டே இருந்தா எப்படி? பிக் ஃபிஷ், அப்பா வாங்க வாங்க வாங்க, அவுட்டு வாங்க. எத்தனை பேரு? நாலு பேர். ஓ, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் இருக்கீங்களா? இங்க வாங்க, வா செல்லம், இங்க வா, நீ வா. இருக்காங்களானே தெரியலங்க கேம்ல. ரெடி? கை கீழே விட்டுருங்க, கீழே விடுங்க கையை. இப்போ தான் game start. Okay, big fish, small fish, big fish, small fish, small fish. Good girl. Big fish. என்ன அளப்பையோட டான்ஸே ஆடிடுவோம் போலவே. பிக் ஃபிஷ். ஆ வாட்ச அவுட்டா? வாங்க. நீ கையை அசைக்கிறீங்களா இல்லையா? எனக்கே தெரியல. Big fish, small fish, big fish, big fish, big fish, small fish, big fish, big fish. Out. The only one winner we got this boy. நல்ல சிறப்பான ஒரு கைத்தறி கொடுக்கலாம் இவருக்காக. உங்க பேர் என்ன? ஐயப்பன். ஐயப்பன். சோ ஐயப்பன் தான் வந்து வின் பண்ணிருக்காரு. ஓகேயா? ஓகே ஓகே. சோ ஐயப்பனுக்கு கிஃப்ட் கொடுத்துடலாமா? வாங்க ஐயப்பனுக்கு. அப்புறம் கடைசியா அவுட் ஆன ஒரு அஞ்சு பேர் யார் யாரு? கடைசியா அவுட் ஆனது நீங்க, நீங்க. டேய், நீ முன்னாடியே அவுட் ஆயிட்டு தம்பி. வாங்க அண்ணா, ஒரு மூணு பேருக்கு கிஃப்ட் கொடுத்துருங்க. அப்படியே நின்று வாங்கிக்கலாமா? அம்மா அப்பா எங்க இருக்காங்க? அம்மா அப்பா எங்க இருக்காங்க? அப்பா அம்மா வெளியே போயிட்டாங்களா? நீ விளையாண்டது பார்க்கலையா? நீங்க என்னதான் விளையாட போறேன்னு வெளியே போயிட்டாங்களா?